இந்த அரசுல எல்லாமே தவறுன்னுலாம் நான் சொல்லல.
ம்.
இவங்க நிறைய செய்யறாங்க, நிறைய செய்யறாங்க.
ம்.
ஆனா அது செய்யறது அவங்களுடைய கடமை, இந்த அரசுடைய கடமை.
ம். அதுக்கு தான் வந்திருக்காங்க.
நீங்க மக்களை நல்லாட்சி செய்யணுங்கிறதுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்க.
ம்.
நீங்க சொல்லாததெல்லாம் நடக்குதேங்கிறது தான் இங்க பிரச்சனை.
ம்.
நீங்க என்ன சொன்னீங்க? நீட்டுக்கு முதல் கையெழுத்து நீட்டு சொன்னீங்களா?
அது நாங்க சேர்ந்துட்டு தான் இருந்தோம். மோடி அவர் இப்போ வந்து அவங்க மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்கு, நாங்க இல்லை அதுக்கு.
அதாவது இல்லைங்க, இது அதுக்கப்புறம் இந்த கேலோ இந்தியா அப்படின்னு இந்தியிலேயே ஒரு விளையாட்டு போட்டி நடத்துனீங்களே தமிழ்நாட்டுல, அப்ப போய் பாத்தீங்களே, கேலோ இந்தியான்னு தானே போய் பாத்தீங்க.
ம். ஆமா.
அப்ப மோடி அவர்கள், Udhayanithi அவர்கள் அடிக்கடி போய் மோடி அவர்களை சந்திச்சுட்டு இருந்தாரு.
அப்ப நாங்க நட்பா இருந்தோம். ம். அது நட்புக்கு பாசத்துக்கு.
1 லட்சம் கையெழுத்து இங்க நீட்டுக்கு நீங்க சேகரிச்சேன்னு சொன்னீங்க. அந்த அந்த கையெழுத்துல கொடுத்துருக்கலாமே, அப்ப கொடுத்துருக்கலாமே.
ஆமா, ஆமா.
மோடி அவர்களை நேரடியா நேருக்கு நேர் பார்க்கும்போது கொடுத்துருக்கலாமே.
எடுத்துட்டு போறதுல சிரமம் இருந்திருக்கும்.
1 லட்சம் கையெழுத்து வெயிட்டா இருந்துச்சா? ஆமா.
ஆமா, ஆமா. எடுத்து போறது சிரமம் இருந்திருக்கும்.
அப்போ நீங்க காட்டாத ஒரு விஷயம், அதாவது பூச்சாண்டி. இது எப்படின்னா, குழந்தைய வந்து பூச்சாண்டி வந்துருவான் சோறு தின்னுடு, பூச்சாண்டி வந்துருவான் சோறு தின்னுடுன்னு சொல்லி அம்மா வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஏமாத்தி சோறு ஊட்டும்.
ம். ம்.
அது நல்ல விஷயம்.
ம்.
இவங்க அதுக்கு எதிர்மாறான விஷயம். bjp உள்ள வந்துரும், நீ வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டுரு, நாளைக்கு இந்தி வந்துரும் ஓட்டு போட்டுரு, நீட்டை ஒழிக்கிறேன் எனக்கு ஓட்டு போட்டுரு, ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
ம். ம்.
நீட்டை ஒழிச்சுட்டா அதான் ஒழிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் எதை சொல்லி நீங்க ஓட்டு கேட்பீங்க?
ம். நாங்க ஒழிக்கிறோம்னு சொல்லி தான் கையெழுத்துலாம் வாங்கினோம், எல்லாம் கரெக்டு தான்.
மத்திய அரசுல இருந்து நிதி வரல, நிதி வரல, நிதி வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இங்க கலாநிதி அவர்களும் தயாநிதி அவர்களும் இப்போ நிதியை பத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதை பத்தி எல்லாம் பேசுறது கிடையாது.
ம்.
மத்தியில எது கேட்டாலும் 35,000 கோடி கேட்கறது வெள்ளம் வந்தா.
ம்.
ஏங்க ஒரு 35 கோடி கேட்டா கூட கொடுப்பாங்க.
இது ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ரெண்டு நிதிகள் சண்டையை வந்து சொன்னீங்கல்ல, இப்போ மக்கள் அதெல்லாம் மறந்துட்டாங்கல்ல, அஜித்குமார் விஷயத்துக்கு போயிட்டாங்கல்ல.
ஆமா, போயிட்டோம் இல்ல?
அது எவ்வளவு பெரிய விஷயம் உங்களுக்கு. தென்னகத்து அம்பானிகளுடைய சண்டை பேசியிருக்கணுமா இல்லையா?
ஆமா,
அது விவாதம் ஆயிருக்கணுமா இல்லையா?
அது இல்ல. எதுலங்க விவாதம் பண்றது? சன் டிவில விவாதம் பண்றதா இல்ல கலைஞர் டிவில விவாதம் பண்றதா?
ம். அதுலேயே போட்டி வந்திருக்கோம்.
அதனால எங்க விவாதிப்பீங்க நீங்க இத?
ம்.
அவங்களுக்குள்ள இருக்கிற சண்டை அது ஒயிட் காலர். என்ன பிரச்சனை?
ம்.
நாங்க உண்மையை சொல்றேன், என்ன மாதிரி இருக்கிற நான்லாம் சாதாரண ஆளுங்க.
ம்.
என்கிட்ட வந்து ஏதோ 1 கோடின்னு சொன்னா எனக்கு புரியும், 2 கோடின்னு சொன்னா புரியும், 1000 கோடின்னு சொன்னா அதுல எத்தனை சைஃபர் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது.
ம். ம். ம்.
அப்போ அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு புரியவே எனக்கு தெரியாது.
ஆ.